தேசிய கடன் பற்றி கருத்துரைப்பதற்கு முன்பு அது பற்றிய சரியான விவரங்களை சம்பந்தப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தியுள்ளார். ஒன் எம்டிபி நிறுவனம் போன்றவற்றால் ஏற்பட்ட முந்தைய கடன்களை அடைப்பதற்காக ஆண்டுதோறும் மலேசியா கடன் வாங்கிக் கொண்டிருக்கிறது என்று அன்வார் தெரிவித்தார். இவ்வாண்டின் ஏப்ரல் மாதம் முடிவடைய கூட்டரசு அரசாங்கத்தின் கடன் மேலும் ஐயாயிரம் கோடி வெள்ளி உயர்ந்து ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி வெள்ளியை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டின் இறுதியில் அந்த கடன் அளவு ஒரு லட்சத்து பதினேழாயிரம் கோடி வெள்ளியாக இருந்தது என்று அன்வார் சுட்டிக்காட்டினார். உதாரணமாக அரசாங்க நிதியகமான ஒன் எம்டிபி நிறுவனத்திற்கு மட்டுமே நான்காயிரத்து எண்ணூறு கோடி வெள்ளி கடன் உள்ளது. முந்தைய கடன்களை அடைப்பதற்காக வாங்கப்படும் கடன்தான் அரசாங்கத்திற்கு பெரிய சுமையாக உள்ளது என்று அன்வார் குறிப்பிட்டார். மனிதவள மேம்பாட்டுக் கழகமான ஹெச் ஆர் டி கோப் தொழில்துறையினருக்கு பெரிய அளவில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்துவதாக மலேசிய மின்சாரம் மற்றும் மின்னணுவியல் சங்கம் கூறுகிறது. தொழிலாளர்களின் மாத சம்பளத்தில் ஒரு விழுக்காடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள லெவி கட்டணம் முதலாளிகள் அல்லது நிறுவனங்களுக்கு கணிசமான நிதி சவால்களை ஏற்படுத்தி வருவதாக நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் அச்சங்கம் தெரிவித்துள்ளது. மலேசிய மண்ணின் மைந்தர்கள் இந்நாட்டு இந்திய மக்களுக்கு சேவையாற்றிய அந்த சான்றோர்களை நன்றி உணர்வுடன் நினைவு கூர்வோம். அந்நிய நாட்டு தலைவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடுவதை நிறுத்திவிட்டு இந்நாட்டின் சுதந்திர தந்தைகளில் ஒருவரான துன் வி தி சம்பந்தனை போன்ற இந்திய சமூக தலைவர்களை நினைவு கூர்வோம் என்று தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். இந்நாட்டு இந்தியர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் தோட்டம் தோட்டமாக சென்று பத்து வெள்ளி வசூலித்து இருபது தோட்டங்களை வாங்கிய பொருளாதார மேதை துன் வி தி சம்பந்தன் என்றால் மிகையாகாது என்று மகாத்மா காந்தி கலாசாலை தமிழ் பள்ளியில் நடைபெற்ற துன் வி தி சம்பந்தனின் நூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் நாட்டின் விளையாட்டு வீரர்கள் குறித்து சமூக ஊடகங்களில் தவறான தகவல்கள் பரப்புவதை நிறுத்துமாறு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ அனைத்து தரப்பினரையும் வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு செய்வதன் மூலம் அப்போட்டியில் களமிறங்கும் இருபத்தி ஆறு விளையாட்டாளர்களும் கவனம் சிதறாமல் தங்களை போட்டிக்கு தயார்படுத்திக் கொள்ளும் அதே வேளையில் தங்களின் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மலேசிய மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்க ஜெயாமாஸ் வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு வேள்வி பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவுக்கு மலேசிய மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்தின் தேசிய தலைவர் ஓம் ஸ்பா தியாகராஜன் சிறப்பு வருகை புரிந்தார். பூஜையை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மக்களுக்கு நன்மை தரும் வகையில் தர்ம பணிகளையும் மேற்கொண்டு வரும் ஜெயாமாஸ் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மன்றத்திற்கு தனது பாராட்டினை அவர் தெரிவித்துக் கொண்டார். மனித வாழ்க்கைக்கு ஆன்மீகம் மற்றும் தர்மம் ஆகிய இரண்டும் பின்பற்ற வேண்டிய மிக அவசியமானவை என்றும் இப்போக்கு மனித நேயத்தை மேலோங்க செய்ய வழிவகுக்கும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மன்றத்தின் தான தர்ம உதவி திட்டத்தை முன்னிட்டு வசதி குறைந்த ஒன்பது குடும்பங்களுக்கு ஓம்ஸ் தியாகராஜன் உதவி பொருட்களை எடுத்து வழங்கினார். மலாயா இனத்தைச் சார்ந்த புலிகளை பாதுகாப்பதற்கு இன்னும் கூடுதலான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அமாட் தெரிவித்துள்ளார். மலேசியா முழுவதும் தற்போது நூற்றி ஐம்பது புலிகள் மட்டுமே உள்ளன. மலாயா புலிகளின் வாழ்விடமாக இருந்து வரும் காடுகளின் பரப்பளவு குறைந்து வருகிறது. இதனால் புலிகளின் இனப்பெருக்கம் இயல்பாகவே குறைந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி புலிகளின் இரையாக இருக்கக்கூடிய காட்டுப்பன்றிகள், சருகு மான்கள் போன்ற விலங்குகளின் எண்ணிக்கை பெரிதும் குறைந்திருப்பதும் புலிகளின் உயிர் வாழ்வுக்கு மிரட்டலை ஏற்படுத்தியுள்ளது. காடுகளில் போதுமான இரை கிடைக்காத காரணத்தால் அவை காடுகளில் இருந்து வெளியேறி வருகின்றன. சட்டவிரோத வேட்டைக்காரர்கள் அவ்வப்போது புலிகளை வேட்டையாடி வருகின்றனர். இந்நடவடிக்கையை ஒரு முடிவுக்கு கொண்டுவர வன காவலர்களின் எண்ணிக்கையை ஆயிரத்திலிருந்து ஈராயிரமாக உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.